அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்தியாவில் ladakh பகுதியில் சமீபத்தில் ஒரு பெரிய பிரச்சனை ஆரம்பித்தாங்க. ஆனால் அந்த பிரச்சனையை நாடு முழுவதும் பரப்பணும்னு நினச்சிருக்காங்க. அதை மிகப்பெரிய கலவரமும் போராட்டமாக உருவாக்கணும்னு நினச்சதை முளையிலேயே கிள்ளி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மட்டும் இல்லை, இதுக்கு வந்து இஸ்ரேல் தகவல் தந்ததாகவும் நம்மளுடைய பாதுகாப்புத்துறையை சார்ந்த பாதுகாப்பு ஆலோசகர் அஜய் தோவல் அவர்கள் வந்து துரிதமாக செயல்பட்டதோடைய விளைவும் மத்திய அரசுடைய துரித நடவடிக்கையினால இது வந்து ஆரம்பத்திலேயே தடுத்து நிறுத்தினதாகவும் முளையிலேயே கிள்ளப்பட்டதாகவும் சொல்றாங்க. அதனால இந்தியாவில் ஒரு பெரிய சதித்திட்டத்துக்கான ஆரம்ப விதையை ஆரம்பத்திலேயே அழிச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. அப்படி உண்மையிலே என்ன நடந்ததுங்கிறத பத்தி நமக்கு இந்த பதிவில் பார்ப்போம். அதானது ladakh பகுதிங்கிறது வந்து இமயமலையுடைய அடிவாரத்தில் உள்ள அழகான பகுதி. இமயமலை சாரலில் அமைந்துள்ள இந்த ladakh மக்கள் தொகை அளவில் ரொம்ப கம்மி தான். கிட்டத்தட்ட 59,000 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்ட இந்த லடாக்கில் லே, கார்கில் என 2 மாவட்டங்கள் தான் இருக்கு. இது இப்போ யூனியன் பிரதேசமாக இருக்கு. லேவில் வந்து பௌத்த சமயத்தினர் வந்து பெரும்பான்மையாக இருக்கிறாங்க. அதே நேரத்தில் கார்கில்ல வந்து பெரும்பான்மையாக ஷியா முஸ்லீம்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 3 லட்சம் பேர் தான் இங்கே வாழ்றதாகவும் சொல்றாங்க. இதில் 97% பேர் பழங்குடியினர். கடந்த 2019ஆம் ஆண்டு ஜம்மு காஷ்மீரில் சிறப்பு அந்தஸ்தை வழங்கிக்கிட்டு இருந்த 370வது பிரிவை அரசு நீக்கினதுக்கு அப்புறம் மத்திய அரசு ஜம்மு காஷ்மீர் மற்றும் ladakh அப்படிங்கிற மாதிரி 2 பகுதியாக, அதாவது 2 யூனியன் பிரதேசங்களாக பிரித்து வச்சுட்டாங்க. அதில் ஒரு யூனியன் பிரதேசத்தில் உள்ளது தான் இந்த 2 மாவட்டமும் லடாக்ங்கிற பகுதியும். இந்த நிலையில ladakh பகுதிக்கு மாநில அந்தஸ்து கேட்டு போராட்டங்கள் நடத்தப்பட்டு கொண்டிருந்தன அப்படின்னு சொல்றாங்க. 2023 டிசம்பர்ல லே அபெக்ஸ் பாடி மற்றும் கார்கில் ஜனநாயக கூட்டணி, இந்த லே அபெக்ஸ் பாடிங்கிறது LABங்கிறதும் கார்கில் ஜனநாயக கூட்டணிங்கிறது ஒரு தனி கட்சி. அப்படி 2 கட்சிகளும் சேர்ந்து லே உயர் அதிகார குழு கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துனாங்க. இதுல இவங்க கிட்ட அரசும் மதிச்சு பேச்சுவார்த்தை கிட்டத்தட்ட 4 முறை பேச்சுவார்த்தை நடத்தியும் இதுல எந்த முடிவும் எடுபடாததுனால இரு அமைப்புகளும் லே சலோ அப்படிங்கிற மாதிரி ஒரு போராட்டத்துக்கு அழைப்பு விடுத்ததாகவும் சொல்றாங்க. டெல்லியை நோக்கி அதுக்கு நடைபயணம் நடத்துறது தான் அந்த போராட்டத்தோடைய நோக்கம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அதை வந்து ஆரம்பத்திலேயே அறிஞ்சு அரசு தடுத்து நிறுத்தி இந்த சோனம் wangchung என்கிற இயற்கை ஆர்வலர்னு சொல்லிக் கொள்கிற இந்த நபரையும் கைது செய்து அதுக்கப்புறம் கடந்த அக்டோபர்ல தான் விடுதலையும் செஞ்சது. ஆனால் லேப் மற்றும் கார்கில் ஜனநாயக கூட்டணி இந்த 2 கட்சிகள் கிட்டையும் ladakh தொடர்பான பேச்சுவார்த்தையை மறுபடியும் வருகிற அக்டோபர் 6ஆம் தேதி ladakh பகுதியுடைய உயர் அதிகார குழு பேச்சுவார்த்தை நடத்தும் அப்படின்னு மத்திய அரசு சொல்லி இருந்தது. அதாவது உங்களுடைய கோரிக்கையோ எண்ணத்தையோ நாங்கள் வந்து புறக்கணிக்கல, பேச்சுவார்த்தை நடத்தி நமக்கு அது ஒரு சுமூகமான முடிவு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இருந்தது. ஆனால் இந்த அறிவிப்பை ஏற்க மறுத்த இந்த சமூக ஆர்வலர்னு சொல்ற இந்த சோனம் wangchuk கடந்த 10ஆம் தேதி முதல் என்ன பண்ணாரு, தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை மேற்கொண்டார். இதுல லேப் அமைப்பின் இளைஞர்கள் பிரிவு என்ன பண்ணாங்க, உடனே இதுக்கு ஆதரவா மாபெரும் போராட்டத்துக்கு அழைப்பு விடுத்தாங்க.
இதை லே அரசு நிர்வாகம் போராட்டத்துக்கு உடனே தடை உத்தரவு பிறப்பிச்சது. இனி நீங்கள் போராடுறதுக்கெல்லாம் ஒன்று சேரக்கூடாது அப்படின்னு. ஆனால் இந்த தடை உத்தரவை மீறி ஏராளமானோர் வந்து என்ன பண்ணுறாங்க, கடந்த புதன்கிழமை கண்டன பேரணி நடத்தினாங்க. இந்த பேரணியில் கலந்து கொண்டவங்க தான் லே பகுதியில் உள்ள பாரதிய ஜனதா அலுவலகத்தையும் அங்கே நின்று வாகனங்களையும் எரிச்சிருக்காங்க. லே நிர்வாக அலுவலகம், அதாவது அரசு அலுவலகத்து மீது கல்லெல்லாம் வீசி இருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி நின்ன வாகனத்தையும் தீ வச்சு கொளுத்தி இருக்கிறாங்க. அதை உடனே இந்த சமூக ஆர்வலர்னு சொல்லக்கூடிய இந்த wangchuk என்ன சொன்னார் அப்படின்னா, இது வந்து கடந்த 5 ஆண்டுகளாக வேலைவாய்ப்பு இல்லாமல் இருக்கிற இளைஞர்கள் வீதியில் இறங்கி போராடுறாங்கன்னு, இது ஒரு ஜென்சி புரட்சி என்னும் இவர் வந்து அதை வந்து மிகைப்படுத்தி பேசியிருக்கிறார். ஆனால் லடாக்கில் வெடித்த வன்முறைக்கு சமூக ஆர்வலர் சோனம் wangchuk வன்முறையை தூண்டும் விதமாக பேசினது தான் காரணம், அவர் பேச்சு மூலமாக இளைஞர்களை தூண்டி விட்டிருக்கிறாரு அப்படின்னு மத்திய உள்துறை அமைச்சகம் இவர் மேல குற்றம் சாட்டுது. மட்டும் இல்லை, இது தொடர்பாக வெளியிட்டுள்ள மத்திய அரசோட அறிக்கையில் லே உச்சநிலை அமைப்பு, கார்கில் ஜனநாயக கூட்டணி ஆகியவற்றோட மத்திய அரசு பேச்சுவார்த்தை நடத்தியதன் பலனாக ladakh பழங்குடியினருக்கான இடஒதுக்கீடு 45% தான் முன்னுக்கு கொடுத்திருந்தோம். இப்போ வந்து 84% அதை அதிகரிக்கப்பட்டிருக்கு. மட்டுமில்லை, லடாக்கில் தன்னாட்சி மலை மேம்பாட்டு கவுன்சில்களில் பெண்களுக்கு 1/3 பங்கு இடஒதுக்கீடும் கொடுத்திருக்கிறோம். மட்டுமில்லை, போதி மற்றும் புர்கி மொழிகளை வந்து அலுவல் மொழிகளாகவும் நாங்கள் அறிவிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இருந்து மட்டும் இல்லை, அதோட தீரலை, 1800 அரசு பணியிடங்களுக்கான ஆள் தேர்வு போன்றவற்றையும் மத்திய அரசு அங்கே செஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. ஆனால் உயர் அதிகார குழு மூலம் ஏற்பட்ட முன்னேற்றங்களை சில அரசியல் உள்நோக்கம் கொண்ட நபர்களால் அதை ஏற்றுக்க முடியலை, அதை அவங்க விரும்பலை, அவங்க பேச்சுவார்த்தைக்கு பாதிப்பு ஏற்படுத்த, அதாவது வர்ற அக்டோபர் 6ஆம் தேதி பேச்சுவார்த்தை நடத்த இருந்தது, அது அதுக்கு பாதிப்பு ஏற்படுத்துகிற விதத்தில் செயல்பட ஆரம்பிச்சிருக்காங்க என்று மத்திய அரசு குற்றம் சாட்டுது. இதனால பல தலைவர்கள் கேட்டுக்கொண்ட போது கூட உண்ணாவிரதம் இருந்த இந்த wangchuk வந்து உண்ணாவிரதத்தை ஒருபோதும் அவர் பின்வாங்க முன்வரல அப்படின்னு சொல்றாங்க. மட்டும் இல்லை, நேபாள போராட்டம் உள்ளிட்ட சில போராட்டங்களை அவங்க குறிப்பிட்டு பொதுமக்கள் அவர் தூண்டிவிட்டதாகவும் மத்திய அமைச்சகம் என்ன குற்றம் சாட்டுது. வன்முறை நடந்த அதே சமயத்தில் இங்கே தீ வைக்கிற நேரத்தில் எல்லாம் பிரச்சனை பெருசானதும் இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, ஆம்புலன்ஸ் மூலமாக சொந்த ஊரில் நைஸாக தப்பி போயிருக்காரு. வன்முறையை கட்டுக்குள் கொண்டு வர எந்த தீர்மானமோ அல்லது தூண்டிவிட்ட இளைஞர்கள்ட்ட பேசி அதை வந்து ஒரு சமாதானத்துக்கு கொண்டு வர அவர் எந்த முயற்சியும் பண்ணலைன்னு இவர் மேலே ஒரு பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அரசியல் சாசன பாதுகாப்பை வழங்கி ladakh மக்களின் விருப்பத்தை நிறைவேற்றுவதில் மத்திய அரசு உறுதியாக இருக்குது அப்படின்னும் மத்திய அரசு அதுக்கு வந்து உறுதியும் சொல்லுது. ஆக நீங்கள் வந்து உணர்ச்சி வசப்படுற மாதிரி எந்த தகவலையும் ஊடகங்களில் பரப்பாதீங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்கு. அதே சமயத்தில் தீப்பந்தத்தை எல்லாம் எடுத்துக்கிட்டு எரிக்கிறதுக்கு முன்னணியில் வழிகாட்டிய முன்னாய் சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா புன்சாக் ஸ்டான்சிஸ் சபாக் என்கிற கவுன்சிலர் தான். இவர் ஒரு காங்கிரஸ் கவுன்சிலர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சாதாரண ஒரு கவுன்சிலரே இதுக்கு முன்னணியாக நின்று செயல்பட்டதாகவும் சொல்கிறாங்க.
இந்தியாவுக்குள்ளேயே இவ்வளவு பெரிய பிரச்சனையை உருவாக்குவோம், மற்ற நாடுகளில் நடந்த மாதிரி மாணவர்களையும் இளைஞர்களையும் ஒன்றிணைச்சு பெரிய போராட்டத்தை தொடங்கி அதை நாடு முழுவதும் பரப்புறது தான் இதோட உத்தேசம்னு சொல்கிறாங்க. ஆனால் இதை பற்றி இஸ்ரேல் உடனே தகவல் வந்து நம்மளுடைய பாதுகாப்பு ஆலோசகர் அஜய் தோவலுக்கு தெரிவிக்க அவர் உடனே மத்திய அரசுக்கிட்ட தகவலை தெரிவித்து அதுக்கான நடவடிக்கைகளை துரிதமாக செயல்பட்டதோட விளைவு தான் இப்போ இது வந்து ஆரம்பத்திலே நிறுத்தப்பட்டதாக சொல்கிறாங்க. இதில் 4 பேர் உயிரிழந்திருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இந்த 4 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க, எக்கச்சக்கமான பேருக்கு காயம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இதுக்கோட பின்னணி யாருன்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானும் சீனாவும் இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இது பாகிஸ்தான் செஞ்சது தன்னச்சையாக பாகிஸ்தான் செய்யலை, இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு டீமே இருக்குது, வல்லரசுகள் கூட இதுக்கு பின்னாடி இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் என்ன இருந்தாலும் நம்மளுடைய மத்திய அரசும் பாதுகாப்பு அமைச்சகம் எல்லாம் துரிதமாக செயல்பட்டதுடைய விளைவு தான் நம்ம இன்னைக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் இதை மிக தீவிரமாக மத்திய அரசு கண்காணிச்சிட்டு இருக்கு. அதாவது இந்தியாவுக்குள்ள ஒரு கலவரம் உருவாக்குவோம், உருவாகணும் அப்படின்னு எல்லாம் நினச்சிக்கிட்டு பல கட்சி தலைவர்கள், அரசியல் தலைவர்கள் எல்லாம் சுற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க நேபாள் மாதிரி இல்லை மற்ற நாடுகளில் நடந்த மாதிரி இங்கேயும் நடக்கணும்னு ஆசைப்படுற மாதிரியே அவங்க பேச்சுக்கள் இருக்குது, தூண்டி விடுற மாதிரியும் இருக்குது. ஆனால் இதெல்லாம் பெரிய ஆபத்துங்கிறத விவரம் உள்ளவங்களுக்கு புரியுது. மத்திய அரசு இந்த இயற்கை ஆர்வலரோட FCRA என்கிற ரெஜிஸ்ட்ரேஷனை கேன்சல் பண்ணி அவர் வெளிநாட்டிலிருந்து வாங்கின பணத்தை மேற்கொண்டு செலவிட முடியாதபடியும் மேற்கொண்டு வெளிநாட்டிலிருந்து வாங்க முடியாதபடியும் ரத்து பண்ணினதாகவும் சொல்றாங்க. மொத்தத்தில் இந்த நபர் வெளிநாட்டு பணங்களை வாங்கி இந்தியாவுக்குள்ள மிகப்பெரிய ஒரு திட்டத்தோட செயல்பட்டதா குற்றச்சாட்டு பெருசா எழுது. உண்மை என்னன்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். 4ஆம் வகுப்பு வரையே கல்வி அறிவு கொண்ட அதிகம் படிக்காத மக்கள் கொண்ட ladakh பகுதி மக்களை இவங்க சீக்கிரமா எளிதாக ஏமாத்துறதுக்கு வசதியாயும் போயிருது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்காக இவங்க வெளிநாட்டு பணங்களையும் அவங்களுக்கு பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. சமூக ஆர்வலர், இயற்கை ஆர்வலர், கட்சி தலைவர்னு யாராவது தூண்டி விடுறவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு களத்தில் இப்படி போராட போகிறதுக்கு முன்னாடி நல்லா யோசிக்கணும். ஏன்னா இது பழைய இந்தியா இல்லை, அதனால் சீக்கிரம் போனது மாதிரி திரும்பி வந்துட முடியாது அப்படிங்கிறதையும் யோசிக்கணும் அப்படின்னு விவரம் தெரிஞ்சவங்க சொல்கிறாங்க. புரிஞ்சுக்கிட்டா எல்லோருக்கும் நல்லதுங்கிறாங்க.